அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நம்ம
ஏதோ ஒரு தோஷத்தினால் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க அப்படிங்கிறதும் நம்பப்படுது. இன்னொரு வகையில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, மிக பெரும் ஆசீர்வாதத்தினாலேயும் ayillyam நட்சத்திரம் பிறக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ayillyam வந்து, ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு தான் சோல் தனியாக வேலை பார்க்கும், மனசு தனியாக வேலை பார்க்கும், புத்தி தனியாக வேலை பார்க்கும். நம்ம வந்து மனசு சொல்கிறத கேட்டுட்டு இருந்துக்குவோம். இவங்க ஆத்மார்த்தமாக யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே ஆயில்யத்துக்கு வந்து சித்தர்களுடைய கனெக்டிவிட்டி, அதர் எனர்ஜிஸோட கனெக்டிவிட்டி, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது ரிலேட்டடாக டச் ஆகிட்டே இருக்கிறதெல்லாம் ஆயில்யத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த கட்டுக்குள்ளேயும் ஆயில்யத்தை கொண்டு வர முடியாது. ஸோ பூனை எப்பவுமே இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒதுக்கப்பட்ட பூனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ayillyam நிறையா வச்சுருப்பாங்க. ayillyam 4ஆம் பாதம் மர்டர் பண்ணுறது, சைக்கோ கில்லர்ஸு, சீரியல் கில்லர்ஸு, இவங்கெல்லாம் பாதம் 4ல் வரக்கூடிய அமைப்பு.
PranavaManthiram நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திர வரிசையை பார்த்துட்டு இருக்கோம். அதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஒருவர் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கான வாழ்க்கை குணாதிசயம் என்ன, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அதே மாதிரி என்ன மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrology ரிசர்ச்சர் மற்றும் ரைட்டர் jeevithasureshkumar நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான குணாதிசயம் ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் ஆண் பெண் அப்படின்னா நிச்சயமாக கேரக்டர்ஸ் வந்து மாறும், இதை பண்ணணும் இது பண்ணக்கூடாது. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நம்ம ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துடலாம்.
ayillyam நட்சத்திரம் அப்படின்னாலே சர்ப்பம். சர்ப்பம் அதாவது ஏதோ ஒரு தோஷத்தினால் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க அப்படிங்கிறதும் நம்பப்படுது. இன்னொரு வகையில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, மிக பெரும் ஆசீர்வாதத்தினாலேயும் ayillyam நட்சத்திரம் பிறக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ayillyam வந்து எல்லா நட்சத்திரங்களையும் வச்சுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானவங்க. ayillyam நட்சத்திரம் எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணிக்க கூடியவங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்களுடைய இன்னர் தாட்ஸோ குணாதிசயங்களோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி ayillyam பழகுவாங்க. ayillyam மாதிரி நல்லா படிக்கிறவங்களும் இல்லை, பிடிச்சாதான் படிப்பாங்க ayillyam. பர்ஃபெக்ஷனிஸ்ட் ayillyam. அதாவது ayillyam 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்களோடது வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஜென்ரலாக எல்லா ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களையும் ஒரே பேட்டர்னில் பார்த்துடக்கூடாது. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் ஒருத்தவங்களுக்கு இப்போ வரன் பார்க்க போகிறாங்கனாலே கொஞ்சம் யோசிப்பாங்க, ஆயில்யமா அப்படின்னு.
அது பொதுவாக பெண்களுக்கு தானே மேம் யோசிப்பாங்க.
பெண்களுக்கும் ரொம்ப யோசிப்பாங்க. ஆண்களுக்கு வந்து விட்டுடுறாங்க, ஆண் தானே அப்படின்னு விடுறது தான் அது. அது ரெண்டு பேர்த்துக்குமே அது பொருந்தும். அது ஏன் பெண்ணுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆயில்ய நட்சத்திரம்னா ஆல்ரெடி சொன்னது தான். ஒரு ஆயில்ய நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இவங்கனால ஃபேக்காக இருக்க முடியாது ஆயில்யத்தினால.
இந்த 1ஆம் பாதம் 2ஆம் பாதம்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முதல் என்ன பிடிக்கும்னே அவங்களுக்கு தெரியாது. இவங்களை வந்து இப்போ லவ்வே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு தான் சோல் தனியாக வேலை பார்க்கும், மனசு தனியாக வேலை பார்க்கும், புத்தி தனியாக வேலை பார்க்கும்.
ம்
நம்ம வந்து மனசு சொல்கிறத கேட்டுட்டு இருந்துக்குவோம். இவங்க ஆத்மார்த்தமாக யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னுடைய ஆன்மா அங்கே போய் CONNECT ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அவ்வளோ சீக்கிரம் ஆயில்ய பெண்களால் வாழ முடியாது. உடனே சீறிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப பிடிச்சி ஆழ் மனசில் பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாங்க. ayillyam பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்கும். என்ன வேணாலும் செய்வாங்க. ஒரு ஏமாற்றம் வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட மனநோயாளி ரேஞ்சுக்கு கூட ayillyam போயிடுவாங்க. அது வரைக்கும் எல்லாமே பெர்ஃபெக்ஷனிசம் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆயில்யமுக்கு வந்து எல்லாமே out of box thinking, out of rules தான். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ளேயும் ayillyam வரமாட்டாங்க. இப்போ எப்படி ஒரு ஒரு நாகம் தனக்கான ஒரு ரூட்டை வச்சுட்டு அது பாட்டுக்கு போகுதோ, எத்தனை வகையான நாகங்கள் இருக்குது, அந்த மாதிரி தான் ஆயில்யமும். ஆனால் சிறந்த அறிவாளிகள். தொழில் செய்யறதுக்கு ayillyam கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. பிஸ்னஸுக்கு வந்து ayillyam வந்து பயங்கர பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு வேலையை சொல்லிட்டீங்க ஆயில்யத்தில், பிச்சு பிசறாமல் அழகாக செய்வாங்க. அவங்கள நம்பி நீங்கள் என்ன வேலையை வேணாலும் கொடுக்கலாம். துரோகம் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய தொழிலுக்கு என்ன ஒரு பர்ஃபெக்ஷன் கொடுக்க முடியுமோ நீங்கள் எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, இது அவங்களுக்கு ஓகே. இதே பர்ஃபெக்ஷனிசமை பர்சனல் லைஃப் பார்ட்னர்கிட்ட எதிர்பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் இவங்களுக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
சின்ன ஒரு தவறு லைஃப் பார்ட்னர் பண்ணிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி, அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்து ஒரு நொடியில் மாறுறவங்களாம் ஆயில்யமில் இருப்பாங்க. ஒன்றுமே இல்லை. அதாவது எனக்கு பார்த்த ஒரு கிளைண்ட்டு கூட அவ்வளோ ஒரு அந்யூன்யமாக 14 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கிராண்ட் வெட்டிங்கெல்லாம் பண்ணி ஜஸ்ட் ஏதோ வீடியோ பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணாங்க. அந்த வீடியோவை எப்படி நீ டெலீட் பண்ணுவ? அவங்க ஹஸ்பண்டை வந்து அவங்க அப்படி தான் இது பண்ணுவாங்க. அவருக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ண தெரியல. இந்த வீடியோ நான் உனக்கு எவ்வளோ லிபரலாக, எவ்வளோ அந்யூன்யமாக, எந்த அளவுக்கு நான் உன்கிட்ட வெளிப்படையாக இருந்தேன், நீ எப்படி எனக்கு அந்த வீடியோவை காட்டாமல் போவ? அந்த வீடியோவில் யாருக்கையோ சேட்டும் பண்ணிட்டார் அவர்.
ம்
அது வெறும் சேட்டிங் தான்.
ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆட்டோமேஷன் மெசேஜஸ் மாதிரி சேட்டிங் வரும் இல்லையா, அப்படி சேட் பண்ணதில் பெரும் பிரச்சனை பண்ணி 2-3 இயர்ஸ் கழித்து டிவோர்ஸ் பண்ணி அவங்க லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு எப்படி அவர்கிட்ட டெடிக்கேட்டடாக இருந்தாங்களோ, இனிமேல் நான் டெடிக்கேட்டடாலாம் இருக்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தனியாக, அது சன்னியாச வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது, வேறு மாதிரியான ஒரு லௌகீக வாழ்க்கைக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்லாம் தவறு, அது வந்து அப்படிலாம் ayillyam திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. My own rules and ரெகுலேஷன்ஸுங்கிற மாதிரி ayillyam போயிடுவாங்க. அதனால தான் வந்து ஆயில்யம்க்கு வந்து செகண்ட் மேரேஜ் தான் செட் ஆகும்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஃபஸ்ட்டு மேரேஜில் இந்த மாதிரிலாம் அடிபட்டுருவாங்க. திருப்பி செகண்ட் மேரேஜ்குள்ளே போகிறப்போ எந்த குறையும் எதிர்பார்க்காதவங்களா இந்த சோல் போய் CONNECT ஆகுது அப்படின்னா மட்டும்தான் ayillyam கல்யாணம் பண்ணும். இல்லைன்னா ayillyam கல்யாணம் பண்ணாது. ஆயில்யம்க்கு வந்து குழந்தை பிறப்பும் அப்படிதான். அவங்களுக்கு இப்போ பெண்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்க யூட்ரஸில் ஒரு இஷ்யூவோ இல்லை ஒரு தைராய்டு இஷ்யூவோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அவங்க வளர்ந்த விதமே ஆயில்யத்தில் சில பேர் நல்லா செழிப்பாக வளர்றவங்களாம் இருப்பாங்க. ஆயில்யத்தில் இருக்கவங்க எல்லா செழிப்புமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடவுள் வந்து இந்த குழந்தை விஷயத்தில் மட்டும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் அப்படிங்கிறத வைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த 2ஆம் ஸ்தானமும் 5ஆம் ஸ்தானமும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். 8 எங்கே போய் உட்காந்துருக்கு, 8ல் எது உட்காந்துருக்குன்னு ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரப்ப
4ஆம் பாதம். முதல்ல 1, 2 பாதத்துடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
இந்த 1 2 வந்து படிப்பாங்க நல்லா. படித்து எல்லா வீடெல்லாம் ஒரு பர்ஃபெக்ஷனாக வச்சுக்கிறது, நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது, அது எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாக அதாவது இயல்பானவங்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தனக்கான ஒரு சோகம் வந்து அந்த சோகமாக இருக்கிறது, இந்த கால்குலேட்டிவ் மைண்டு நல்லாயிருக்கும் ஆயில்யத்துக்கு. இதை பண்ணுனா எனக்கு இது கிடைக்கும். ஒரு பிஸ்னஸாக நான் போய் பேசுகிறேன்னா அந்த பிஸ்னஸ் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. நம்ம அதாவது இந்த ஹெல்த்தெல்லாம் யோசிக்காமல் இறங்கி போய் வேலை பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி ayillyam இருக்கவங்கெல்லாம் வந்து இவங்க கூட டாக்டர் சூஸ் பண்ணலாம். அதாவது சர்ஜிக்கல் இதெல்லாம் அவங்க சூஸ் பண்ணலாம், சர்ஜன் ஆகலாம் இவங்க. இந்த ayillyam 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வகையான ஒரு தேடல் உண்டு, ஒரு பொறுமை உண்டு. ஒரு உயிரை காப்பாற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா ayillyam காப்பாற்றிடும். ஆயில்யத்துக்கு அந்த ஒரு எப்பவுமே ஆயில்யத்துக்கு வந்து சித்தர்களுடைய கனெக்டிவிட்டி, அதர் எனர்ஜிஸோட கனெக்டிவிட்டி, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது ரிலேட்டடாக டச் ஆகிட்டே இருக்கிறதெல்லாம் ஆயில்யத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ayillyam 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இவங்கெல்லாம் வந்து பத்மநாப சாமி கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா சில எனர்ஜி வைப்ரேஷன்ஸ்லாம் இந்த ayillyam 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துக்கெலாம் நல்லாவே புரியும், தெரியும். அவங்களுக்கு வந்து சர்ப்பம் இருக்கிற எல்லா இடங்களுமே வந்து தோழமைகளாக தான் இருக்கும்.
ஏன்னா அதனுடைய சிம்பிள் ஆதிசேஷன்.
சிம்பிள் அதுதான் ஆதிசேஷன். எனர்ஜி லெவலுங்கிறது ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும். இவங்கெல்லாம் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறது, தனித்த சிவன் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து தியானம் ரொம்ப தேவை ayillyam 1 2ல் இருக்கவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அப்பப்போ பொறுமை கிடையாது, எல்லாமே உடனே நடக்கணும், இல்லை புரிஞ்சுக்கிற ஆற்றல் கொஞ்சம் அப்பப்போ கம்மியாகவும் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பேசாமல் சிவன் கோயிலில் போயிட்டு, அது ஆதிசேஷன் அழைக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் பேசாமல் உட்காந்துட்டு வர்றதே அவங்களுக்கு திருப்பி எனர்ஜி கெயின் ஆகிட்டு வர்றது தான். ஏன்னா ஆயில நட்சத்திரத்தில் இருக்கவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. அவங்களால மற்றவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியும், இருக்கிற அட்மாஸ்பியரை நல்லா சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்களுக்குங்கிறப்போ மனிதர்களால் சரி பண்ண முடியாது. இவங்களுக்கு ஏதாவது ஒரு எனர்ஜி வந்து டச் ஆகணும். இவங்களுக்கு வந்து முன்னோர்களுடைய கனெக்டிவிட்டி, அதாவது சில எனர்ஜிஸ் அவங்கள தாண்டி போகிறதெல்லாம் ஆயில்யத்தினால ரொம்ப நல்லா உணர முடியும். எதை சூஸ் பண்ணுறாங்கன்னு இருக்கு.
அதாவது இந்த சிக்ஸ்த்து சென்ஸில் சில பேர் சொல்லுவாங்க, என் பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது, என்கிட்ட யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஆத்மாக்கள் கனெக்டிவிட்டி பற்றி சொல்லுவாங்க.
இவங்களுக்கு வரதே தெரியாது.
ஓகே.
ஆயில்யத்தால் உணர்ந்து எனக்கு இவங்க வந்தாங்கன்னுலாம் சொல்ல தெரியாது. வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஆனால் அந்த ஆத்மாக்கள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டே இருக்கும். அவங்க உட்காந்து ஒரு தியானம் பண்ணுறாங்க, ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு எது வந்து CONNECT பண்ணிட்டு போச்சுன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியும், நிறைய ரிலேட் பண்ணி பார்க்க முடியும். ஆயில்யம்ல இருக்கவங்களுக்கு நாய்க்குட்டி பூனைக்குட்டின்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது நாயை விட பூனை அதிகமாக வளர்ப்பாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு பூனையும் ஆயில்யத்துக்கிட்ட ஒட்டியே இருக்கும். ஏன் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தை வந்து வசியம் பண்ண முடியாது, வசியம் பண்ண முடியாத நட்சத்திரம்.
ம்.
ஆனால் இவங்கனால மற்றவங்கள வசியம் பண்ண முடியும்.
<laughs> ஓகே.
எந்த கட்டுக்குள்ளேயும் ஆயில்யத்தை கொண்டு வர முடியாது. ஸோ பூனை எப்பவுமே இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒதுக்கப்பட்ட பூனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ayillyam நிறையா வச்சுருப்பாங்க. நம்ம அந்த சில பூனையெல்லாம் பார்த்தா நம்ம பயந்துக்குவோம், இல்லைன்னா ஒரு அட்ராக்டிவாகவே இருக்காது அந்த பூனை. ஆனால் அந்த பூனை இவங்கள்ட்ட இருக்கும்.
<laughs> இப்போ இது 3, 4 பாதங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கான குணாதிசயம் எப்படி இருக்கும்?
இப்போ 3 4 பாதங்கள்ங்கிறது இவங்களுக்கு தான் அதிகமாக லேட் மேரேஜ் நடக்கிறது, இல்லை கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது, கல்யாணத்துக்காக யோசிக்கிறது. இவங்க நல்லா படிப்பாங்க. ஆஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் ayillyam 3 4 பாதத்துல எல்லாம் ஆஸ்ட்ராலஜிஸ்ட் நிறைய உண்டு.
4 பாதங்கள். ம்.
அவங்களுக்கு வந்து இந்த அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த டீப் நாலேஜ்குள்ளே போகிறவங்கெல்லாம் வந்து ayillyam 3 4 இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஹைலி கனெக்டட் ayillyam 3 4, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் இப்போ வந்து மாந்திரீகம்லாம் பண்ணுறாங்கன்னா இந்த ayillyam 3 4 இருப்பாங்க. இவங்க மாந்திரீகம் பண்ணால் பலிக்கும், இவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரம் எனர்ஜிஸால் அட்டாக் பண்ண முடியாது. அப்படி இருக்கவங்களாம் 3 4 இருப்பாங்க. இதில் ஒரு ட்ராபேக் என்ன, என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ayillyam 3 4 இருக்கவங்க தான் வந்து இப்போ 3ல் இருக்காங்க அப்படின்னா லவ் ஃபெயிலியர்லாம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, டோட்டல் சைக்கோவாக மாறிடுவாங்க. ayillyam 3ல் இருக்கவங்க மீண்டெல்லாம் வரவே முடியாது. அந்த வெஞ்சன்ஸ், அந்த கிரட்ஜு அதெல்லாம் வந்து ayillyam 3க்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
தாட் ப்ராசஸ் எல்லாமே மாறிடும், மக்களை பார்க்குற விதம் மாறிடும். அந்த வீட்டில் ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் பயந்துக்கணும். ஏன்னா இவங்களோட பிஹேவியர் எப்படின்னு சொல்ல முடியாது. தவறான முடிவுகள்லாம் எடுக்க மாட்டாங்க, ஆனால் அது வரைக்கும் போவாங்க.
அதாவது சூசைடல் தாட்ஸ் இருக்காது, கில்லிங் தாட்ஸாக மாறிடும் அப்படிங்கிறீங்க.
சூசைடல் தாட்ஸ் வரும், செய்ய மாட்டாங்க. அது அப்படியே கிரட்ஜாக மாறும் சம்டைம்ஸ் அவங்களுக்கு. அந்த அந்த பார்ட்னர் எப்படி இருக்காங்க, எப்படி அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் ஹெல்ப் பண்ணுவாங்க.
எப்படியாவது தன் வசம் புல் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு இது. இவங்களோட எனர்ஜி அவங்களையும் தாக்கும். இந்த லவ் பண்ணாங்கல்ல ஆயில்யத்தை, அவங்களுக்கு எப்போவுமே தாக்கிட்டு இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை லவ் பண்ணி விட்டுட்டு போய் வேற ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பாதி பேர் சன்னியாச வாழ்க்கையிலேயே இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. இதோடைய பாதிப்பு பயங்கரமாக அட்டாக் ஆகும். அதாவது அவங்க என்னதான் வேற ஒருத்தவங்களோட போய் வாழ்ந்தா கூட ருத்ராட்சம் போடுற அளவுக்கு சுச்சுவேஷன்ஸ் போயிடும். அப்படி விதி அமைப்பு இருக்கவங்க தான் ayillyam 3ஆம் பாதத்தில் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ஒரு சாதுவாக போயிடுவாங்க, டோட்டல் சாது நிலைக்கு போயிடுவாங்க.
ஓகே.
ayillyam 4ஆம் பாதம் மர்டர் பண்ணுறது, சைக்கோ கில்லர்ஸு, சீரியல் கில்லர்ஸு, இவங்கெல்லாம் பாதம் 4ல் வரக்கூடிய அமைப்பு.
4.
எல்லாருமே இப்போ நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, நானும் தான் பாதம் 4, நான் என்ன போயிட்டேனா அப்படின்னா, உங்களுக்கு 8ல் என்ன இருக்குது, 8ஆம் இடத்துல என்ன இருக்குது, 2ஆம் இடத்துல என்ன இருக்குது, 12ஆம் இடத்துல என்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்த்தாதான்.
பார்த்துட்டு இருக்கவங்க. ஆமா. இருப்பனா. ம். 8ஆம் இடத்துல. ம்.
ஏன்னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு அது ஒரு மாதிரி வேலை பார்க்கும்.
ம்.
என்ன கிரகங்கள் பார்க்குது, சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கா, சனி செவ்வாய் சேர்க்கை 4ஆம் பாதத்தில் ஆயில்யத்தில் இருக்கவங்களுக்கு இருக்குதா, கேது எங்கே உட்கார்ந்துருக்குது, கேது 8ல் உட்காந்துருக்குதா, 7ல் உட்காந்துருக்குதா, சனி செவ்வாய் 6ல் உட்காந்துருக்குதா, இப்படிலாம் இருந்துச்சுன்னா இவங்க ரொம்ப மாந்திரிகத்துக்குள்ளே போகிறதும், இந்த மாதிரி தாட் ப்ராசஸில் இருக்கிறதும், இந்த ஃபியூடோஃபைலர்ஸு இவங்கெல்லாம் ayillyam பாதம் 4ல் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்கனால தான் வியர்டாக திங்க் பண்ண முடியும். வியர்டஸ்ட் தாட்ஸு அவங்களுக்கே புரியாது நமக்கு ஏன் இப்படி தாட்ஸ் வருதுன்னு. இவங்கெல்லாம் அந்த மாதிரி டார்க்குள்ளே போயிடவே கூடாது, ஈஸியாக அது புல் பண்ணிடும். இவங்கெல்லாம் வந்து நல்ல முருகர் வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அடிக்கடி முருகர் கோயிலுக்கு போய் விதியை வந்து முருகரால் தான் மாற்ற முடியும். ஏதாவது இந்த மயிலோட இருக்கக்கூடிய முருகர், இந்த மயில் வாகனங்களாக இவங்களுக்கு வந்து வேல் செட் ஆகாது.
ஓகே.
வேல் வச்சு வழிபாடு பண்ணுறதெல்லாம் ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து யுத்த குணம் தான் இருக்குது.
ம். ம். ம்.
இவங்களே இவங்களுக்காக யுத்தம் பண்ணுறவங்க தான். கொஞ்சம் சரண்டராகி போகணும்னா மயில் தான் அந்த எண்ணத்தை மாற்றும். அதனால் மயில் வாகன முருகராக பார்த்து வேண்டுறது, கொஞ்சம் சாந்தமாகிறது, கொஞ்சம் அமைதி நிலையாகிறதுன்னு அடிக்கடி இவங்கள தான் அந்த மாதிரி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சாந்த நிலையில் வச்சுருக்கணும். இவங்க வந்து ஐசோலேட்டடாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. இந்த ஐசோலேஷன் இவங்களுக்கு ஆகாது. என்ன திங்க் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, ரகசியத்தின் உச்சக்கட்டமே அவங்கள தான் இருப்பாங்க.
ஓகே.
இதை அப்படியே நம்ம பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் மைண்டு நல்லபடியாக அவங்களுக்கு மாறிடுச்சு அப்படின்னா இவங்க தான் வந்து டிடெக்டிவ்ஸாகவும் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி தவறு பண்ணுறவங்கள கண்டுபிடிக்கிறவங்க அந்த ayillyam பாதம் 4ல் இருப்பாங்க. பாம்பின் கால் பாம்பரியம்ங்கிறது அந்த மாதிரி தான்.
பாம்பரி.
என்ன தவறு பண்ணினாலும் அவங்களுக்கு இன்ஸ்டிங் பயங்கரமாக வேலை பார்க்கும். ayillyam 4ல் இருக்கவங்களுக்கு எப்படி தப்பிப்பாங்கன்னு தெரியும், எப்படி தப்பிக்கணும்னு தெரியும். நீங்கள் கண்டே பிடிக்க முடியாத நூக்கன் கார்னர்ஸ்லாம் போய் ayillyam 4 போய் கண்டுபிடிக்கும்.
படியும். கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆழ்துளை கிணறுலேருந்து நம்ம வந்து இழுத்து ஒரு விஷயத்தை கொண்டு வர மாதிரி இருக்கும். இப்போ இவங்களுக்கான லைஃப் பார்ட்னர் செலெக்ஷன்னா இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இந்த ஸ்டார்ஸ் ஆர் இந்த ராசியில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க மேரேஜ் லைஃப்பை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன, எஜுகேஷன் லெவல் என்ன செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி.
ayillyam ஒரு லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நான் பர்டிகுலராக இந்த நட்சத்திரத்தை போங்கன்னு ஆயில்யத்தை சொல்கிறதே இல்லை. ஆயில்யம்க்கு வந்து உங்களுக்கு ஆன்மா CONNECT ஆனால் மட்டும் போங்க.
என்ன ஸ்டாராக வேணா இருக்கலாம்.
இல்லை, அதாவது ஆயில்யத்தினால வந்து மேஷம் பரணிட்டு போக முடியும், கொஞ்சம் CONNECT ஆவாங்க. அதே மாதிரி வந்து சிம்மத்துக்கிட்ட கொஞ்சம் போயிட்டு வர முடியும், லைட்டாக போயிட்டு வர முடியும். சிம்மம் பூரம் கிட்ட போயிட்டு வர முடியும். அதுவும் செகண்ட் மேரேஜாக இருந்தால் தான் போயிட்டு வர முடியும், இல்லைன்னா போக முடியாது. விருச்சிகத்துக்கிட்டலாம் போகவே முடியாது ஆயில்யத்தினால. ஏன் அப்படின்னா viruchigam வந்து பெண்கள் அப்படின்னு பார்த்துட்டா கொஞ்சம் சாஃப்டாக ஓவர் டெடிக்கேட்டடாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ayillyam வந்து அந்த டெடிக்கேஷன் எதிர்பார்க்கும், ஆனால் பொசசிவ்னஸ் ஜாஸ்தி. விருச்சகத்தினால வந்து கண்ட்ரோல் பண்ணுனா விருச்சகத்துக்கு பிடிக்காது. அப்போ தான் வந்து ayillyam போய் விருச்சகத்தை தாக்குறது, அதெல்லாம் அப்போ தான் நடக்கும். இவங்களுக்கு வந்து கும்பம் பெண்கள் செட் ஆவாங்க ஆயில்யத்துக்கு, கொஞ்சம் அனுசரித்து போகிறவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அது வந்து சதய நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா சதயம் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீமெண்ட்டில் தான் இருக்கும். அது வந்து ராகு அப்படிங்கிறதுனால இதை புரிஞ்சுக்க முடியும், பாம்பு புரிஞ்சுக்க முடியும். அதனால அந்த கனெக்டிவிட்டி செட் ஆகும்.
இப்போ இவங்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரங்களும் செட் ஆகுமா பாம்பு அப்படின்னு சொல்லும்போது?
செட் ஆகும். அதுதான் சொல்கிறேனே, அது வந்து ஆத்மார்த்தமாக CONNECT ஆனால் மட்டும்தான்.
மட்டும்தான்.
வெறும் நட்சத்திர பொறுத்த மட்டும் பார்த்து ayillyam போயிடக்கூடாது.
ஓகே ஓகே. ஸோ இவங்களுக்கு வந்து எஜுகேஷன் லெவல் அடுத்தது என்ன வழிபாடு பண்ணிக்கலாம், லைஃப் டைம் இந்த கடவுளை பிடிச்சிக்கோங்க, இவங்களுக்கான ஒரு கலர்ஸ் சிம்பிள்ஸு இந்த மாதிரி சொல்லணும்னா என்ன சொல்லலாம்?
ஆயில்யத்துக்கு வந்து நல்ல இந்த டீப் இண்டிகோ கலர்ஸு, இந்த வயலட் மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் அவங்க வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து விஷுதி சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகணும், அந்த ப்ளூ அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகணும். அதே மாதிரி அநாகத சக்கரம் மனசும் வந்து நார்மல் இதில் இருக்கணும். அதனால் இவங்க வந்து காவி சம்மந்தப்பட்டது, ஆரஞ்சு ரிலேட்டடான விஷயங்களை இவங்க தொடுறப்ப எனர்ஜி பாசிட்டிவாக இருக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு வந்து இந்த ஆக்ஞா சக்கரம், இந்த ஆக்ஞா சக்கரம், இந்த த்ரோட் சக்கரம், இது எல்லாமே வந்து இந்த ஆரஞ்சு, எல்லோ, ஒரு வயலட் பேஸ்டாக அப்படி இருக்கப்போ எண்ணங்கள் பாசிட்டிவாகவே இருக்கிறது. இவங்களுக்கு லாவெண்டர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த லாவெண்டர் கலர்ஸ் அவங்கள சுற்றி வச்சுக்கிறது. அதே மாதிரி தெய்வ வழிபாடு கூட ayillyam வந்து சித்தர்களை, ஏகப்பட்ட சித்தர்களை வழிபாடு பண்ணணும்.
ம்.
பாம்பாட்டி சித்தர்லாம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நிறைய சித்தர்கள் இருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரத்தை வந்து சித்தர்களே சூஸ் பண்ணுவாங்க. ஒரு சித்தர் ரெண்டு சித்தர்லாம் இல்லை. ஆயில்ய நட்சத்திரத்துக்கிட்ட வந்து பல சித்தர்களுடைய கனெக்டிவிட்டி, எனர்ஜி கனெக்டிவிட்டிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எடுத்தவொடனே தெய்வங்கள்கிட்ட போகாமல் சித்தர்களை கரெக்டாக பிடிச்சிட்டாங்கன்னா, அந்த பாத்தில் அவங்க போகிறாங்கன்னா தெய்வ வழிபாடு ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு இல்யூஷன்ஸ் ஜாஸ்தி. இப்போ முருகர் சம்மந்தப்பட்ட இருக்கிற சித்தர்கள், முருகரே ஒரு சித்தர் தான். அதனால தான் நான் முருகரை பிடிச்சிக்க சொன்னது இவங்கள.
ஸோ பாம்பன் சுவாமிகள்லாம் வந்து முருகருடைய ஃபாலோ இருந்தாலோ அவருடைய சித்தர்கள்லாம் கூட அவங்க வழிபாடு பண்ணிக்கலாம்.
செட் ஆகும் அவங்களுக்கு. சரி, ஆமாம். ஆயில்ய நட்சத்திரம் எதை செய்யவே கூடாது அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் தனித்து இருக்காதீங்க. ஐசோலேஷன் வேண்டாம்.
ஓகே. ம்.
தனிச்சு இருந்தாலே உங்களுக்கு வந்து மைண்டு வந்து என்னென்னமோ வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸோட சரௌண்டிங்கில் இருக்கிறது, அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப சூஸி. ஆயில்ய நட்சத்திரம் போய் எல்லாத்திட்டையும் நல்லா தான் பழகுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக எங்கே CONNECT ஆனாங்கன்னு ஒன்று இருக்குது. எல்லாம் பேசிட்டு திருப்பி ஒரு தனிமைக்கே போயிடுவாங்க ayillyam.
ம். ம்.
அந்த தனிமை தான் வேண்டாம். யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு கான்வர்சேஷனில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கவங்க ஒரு நாய் வளர்க்குறதோ, ஒரு பூனை வளர்க்குறதோ, ஏதோ ஒரு பிராணிகள் வளர்க்குறது வீட்டிலங்கிறது எனர்ஜி பேலன்ஸ்டாக இருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புங்கிறது வேறு, அது வேறு பலன்கள் தரும். பட் லைஃப் டைம் இவங்களோட கேரக்டரைசேஷன் இதுதான். ஸோ இது நீங்கள் தவறுகள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை சரி செஞ்சுக்கோங்க, வேண்டான்னு சொல்லி ரொம்ப அழகாக ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்டார்னுடைய கேரக்டர்ஸ் பற்றி நம்ம நேயர்களுக்கு தரலாம். நன்றி மேம்.
நன்றி.